ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பசங்களுக்கு லீவுங்கிறனால கொஞ்சம் ஸ்லோவாக வேலையை பார்த்துட்டு நம்ம டெய்லரிங் ஷாப்புக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இருந்தேன். திடீர்னு பார்த்தா வில்லேஜ்லேருந்து ஃபோன் வந்துருச்சு, பொங்கல் பரிசு பொருட்கள்லாம் தர்றாங்க, நேற்று வாங்காதவங்களுக்கு இன்றைக்கி தர்றாங்க, நீ ஃபாஸ்ட்டாக கிளம்பி வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் சிம்பிளாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் தான் அதை அவசர அவசரமாக செஞ்சு சாப்பிட்டுட்டு நானுமே எங்கள் வில்லேஜுக்கு போயிட்டு, எங்கள் வில்லேஜிலேருந்து பக்கத்து ஊரில் தான் ரேஷன் கடை இருக்குது. அங்கேயே ஃபாஸ்ட்டாக போய் பார்த்தா நிறையா கூட்டம் இருந்தது. அங்கேயே எப்படி பார்த்தாலுமே ஒரு நூறு பேராவது இருந்திருப்பாங்க. அப்புறம் கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் பரிசு பொருட்கள்லாம் வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு நான் வந்துட்டேன். அதாவது எங்கள் வில்லேஜில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வந்துட்டேன். அங்கே வந்துட்டு எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அரளி பூ வந்து பூத்திருந்தது. நம்ம பறிச்சுட்டு வந்து முருகருக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பறிச்சுட்டு வந்தேன். அவரைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு நல்லா காய்ச்சிருந்தது. அதையுமே பறிச்சுட்டு பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வேலிக்கு வெளியில் இருந்துச்சு, அதையுமே நான் வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னென்ன பரிசு பொருட்கள் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேஷ்டி சேரீ வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா பச்சரிசி வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜீனியும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பணம் வேறு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அந்த பணம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சலவத்தாளாக புது தாளாகவே இருந்தது. எல்லாத்தையுமே வாங்கிட்டு தனியாக ஒரு பையில் நான் எடுத்து வச்சுட்டேன். அங்கேயே பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துருந்தாங்க. அந்த தோசை இட்லியெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு. இந்த Vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.